ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆத்தனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோவில் கதையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு ரெண்டு கதை இருக்குது. முதல்ல அம்மனோட கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பிரபு முனிவர் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பாற்கடலில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படி ஒரு நாள் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வீட்டுக்கு போகிறாரு. அப்போது மகாலட்சுமி அவர் கையில் ஒரு மாலையை கொடுக்குறாங்க. அந்த மாலையை பிரபு முனிவர் வாங்கிட்டு போய் தேவராஜாவான இந்திரன் கையில் கொடுக்குறாரு. இந்திரன் அந்த மாலையை வாங்கி தன்னோட வாகனமான ஐராவத யானை மேலே தூக்கி போடுறாரு. அந்த யானை அதை தூக்கி வீசி எறிஞ்சிருது. இதை பார்த்து பிரபு முனிவர் ரொம்பவே கோபமாகறாரு. கோபமாகி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ மனுஷனாக மாறிடுவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. பார்த்துக்கங்க, மனுஷனாக இருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய சாபம்னு. இப்படி ஒரு சாபத்தை வாங்கின இந்திரன் இந்த சாபத்திலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு மகாலட்சுமியை கேட்குறாரு. மிச்ச கதையை அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க போய் பார்த்துக்கோங்க.